அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்க. இன்னைக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை வீடியோவில் போட்டிருக்கேன். இந்த மகிழ்ச்சியான செய்தி மைவித்திரியோட எம்டி சக்தி ஆனந்தனுக்கு ஒரு ஹாப்பியான ஒரு தருணத்தில் அவர் இருந்துகிட்டு இருக்காரு. என்னன்னு கேட்டீங்கன்னா, எழுபத்தி ஒரு டைரக்டர்ஸ், அதோட மெயின் எம்டி ஜேர்னல் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய எழுபத்தி ஒன்று அதில் சொன்ன அத்தாரிட்டி மெம்பர்ஸ் அவங்களுக்கெல்லாம் வந்து இன்னைக்கு கேஸ் வந்து இதுக்கு ஹியரிங்க்கு வருது. இதனுடைய நீதியரசர் தனபால் அவர்கள் தான் விசாரிக்க போறதா புதிய செய்தியில் வந்திருக்கு. இதன் அடிப்படையில் அந்த எழுபத்தி ஒரு நீதியரசர் தனபால் அவர்கள் தான் விசாரிக்க போறதா புதிய செய்தியில் வந்திருக்கு. இதன் அடிப்படையில் அந்த எழுபத்தி ஓருடைய நிலைமை இப்போ வந்து சீராகி அவர் வெளியே வந்துருவாரா, நமக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு மார்க்கெட்டு கிடைக்குமா, நமக்கு எல்லாருக்கும் வந்து இன்சென்டிவ் கிடைச்சிருமா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிற தமிழ் நெஞ்சங்களே அறுபத்தி ஒன்பது லட்சம் மெம்பர்ஸ்க்கு இந்த ஒரு ஹாப்பி நியூஸை வந்து நான் போட போறேன். மணி மூணு மணிக்கு நம்ம ஹியரிங் வருது அப்படிங்கக்கூடிய செய்தியே வந்திருக்குது. இதுக்கான டீட்டெயில்ஸையும் நான் ஃபுல்லாக சொல்றதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களா எடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, என்னையா பொழுதுனிக்கே இப்படியே சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்களே, என்னதான் முடிவு இதுக்கு, நீங்க வந்து சும்மா இருக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வருத்தப்படுறாங்க. ஸோ நான் உங்களில் நான் ஆரம்பிச்சிட்டேமே முடிச்சு வைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆசைப்படுறேன். முடிச்சு வைக்கணும்னா என்ன, உங்கள் கம்பெனி கூட ரன் பண்ணி நானும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறேன். இதனோட பங்கு பெறணும், அவர் கூட சேர்ந்து பேட்டி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆசைப்படுறேன். ஒட்டுமொத்த ஜேர்னல் ஆஃபீஸ் இப்போ க்ளோஸ் பண்ணி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எழுபத்தி ஒரு டைரக்டருக்கு மேலே வந்து கேஸ் இருக்கிறதுனால இப்போ அவங்களுடைய கேஸ் வந்து இன்னைக்கு வந்து பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து இந்த கேஸ் வெளியே வருது. இதை தொடர்பாக நீதியரசர் வந்து விசாரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் நம்ம இந்த வீடியோ வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நேரடியாக போய் ஸ்பாட்டில் போய் நம்ம வந்து விசாரிக்க போனோம்னாக்கா நம்ம மேலே நிறைய பிரச்சனைகள் வரும். ஏன்னா ஒரு நல்ல விஷயங்களுக்காக போகலாம், ஒரு அரசியல் தலைவருக்காக போகலாம், ஒரு மோசடி பேர் வழியை காப்பாற்றுற விஷயத்தில் வந்து நம்ம வந்து நேரடியாக வந்து லைவாக வீடியோ போடலாமா அப்படின்னு சொன்னாங்க. இது மோசடி பேர் வழின்னு சொல்லிட்டு யார் சொல்றாங்க? ஆன்டியா இருக்கக்கூடிய ஆப்போசிட்டா இருக்கிறவங்க தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு விஷயம் தெரியுங்களா, இப்போ ஸ்ரீநிதி அசோக் மேலேயே வந்து ஒரு இரநூறு பேர் மைவித்ரியோட எம்டி சக்தி ஆனந்தனுடைய ஆதரவாளர்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க கோயம்புத்தூர்ல. இது உங்களுக்கு தெரியுமா? கண்டிப்பா தெரிஞ்சுன்னு என்னோட கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. ஸோ மேச மோசடி பேர் வழின்னு சொல்லிட்டு தயவுசெய்து கோச்சிக்காதீங்க. நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயங்கக்கூடிய டாபிக்ல தான் நானும் உங்க கூட ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன், உங்க கூட பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். நிறைய பேருக்கு வந்து இந்த ஏமாற்றம் இருக்கு, நிறைய பேர் வந்து இந்த பணம் வராது அப்படிங்கக்கூடிய ஒரு மனநிலையில இருக்கிறீங்க. ஆனால் ஒண்ணுங்க, எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், எந்த அளவுக்கு மன உளைச்சல்ல இருக்கிறாங்க, எந்த அளவுக்கு பணம் வள்ளியங்களுடைய வருத்தத்தில் இருக்காங்க, கடனை வாங்கி வட்டிக்கு வாங்கி பணத்தை போட்டுவிட்டு நமக்கு வள்ளியங்களுடைய வேதனையில இருக்கிறவங்களுக்கு ஆதரவாக நம்ம போடாம நம்ம வந்து தலைமறைவாயிட்டோமோ, இல்லை வந்து பின்னாடி போயிட்டோம், இல்லை வந்து ஆன்டியா போட்டோம்னு சொன்னாக்கா நிலைமை என்னங்க ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கருத்தை வந்து கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. அது மட்டும் இல்லாம இப்போ எம்டி வந்து சந்தோஷமான நிலைமையில தான் இருக்கிறாரு. முடிஞ்சிச்சுன்னா அவர் நினைச்சாருன்னா கண்டிப்பா வந்து எம்டி எழுபத்தி ஒரு அத்தாரிட்டி மெம்பருக்கும் அவங்களுக்கு வந்து எந்த விதமான கேஸும் க்ளோசிங் பண்ணி அவங்கள வெளியே அனுப்பக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஏன்னா எம்டி எந்த தலைமுறையும் அவங்கள நிச்சயமாக ஒரு கோயம்புத்தூருக்கு வராரு, அவர் செய்ய தான் போறாரு, அவர் வந்து இந்த நிறுவனத்தை மேலே தூக்கி நிறுத்த தான் போறாருன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஆதரவாக சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் இன்னைக்கு ஒரு நல்ல நாளாக இந்த வெள்ளிக்கிழமை தொடங்க போகுதுன்னு அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். இந்த வெள்ளிக்கிழமை மூலமாக நல்ல நல்ல நிகழ்ச்சிகள்லாம் நடக்கணும். எக்க கடவுளுக்கு உகந்த நாளாக இது இருக்கிறதுனால மைவித்திரி வாடிக்கையாளர்கள் அறுபத்தி ஒன்பது லட்சம் கண்டிப்பாக ப்ரே பண்ணுங்க, அவர் பார்த்துக்குவார். அவர் வந்து நீதியரசர் நாவுல அவர் வந்து சரியான தீர்ப்பை வந்து வழங்குவார் அப்படிங்கக்கூடிய நம்பிக்கை எனக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு அரசும் தமிழக மக்களின் பக்கம் தான் நிற்கிறது. இப்போ இருக்கிற திராவிட மாடல் ஆட்சி வந்து கண்டிப்பாக மக்களுடைய பக்கம் இருக்குது. மக்கள் கோரிக்கை, டிட்டு சேனலுடைய கோரிக்கை எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அரசமைப்பில் தமிழ்நாடு அரசு கவர்மெண்ட் வந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் நமக்கு நல்ல ஒரு தீர்ப்பு, நல்ல நியாயம் அப்படி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தமிழக மக்களுக்கு குறிப்பாக அறுபத்தி ஒன்பது லட்சம் மெம்பர்ஸில் பன்னெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் பேருக்கு வந்து இந்த ஒரு வீடியோ மூலமா ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பா அவர் வெளியில வந்துட்டாருன்னா நம்ம என்ன செய்வோம், பட்டாசு வெடிச்சு கொண்டாடி இனிப்பு பரிமாறிக்குவோம். வரக்கூடிய பொங்கலுக்குள்ள நமக்கு வந்து நல்லது நடக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு நல்ல எண்ணத்துல இந்த வீடியோ போட்டிருக்கேன். பொறுத்திருந்து பார்ப்போம். இருக்கிறது இன்னும் ஒரு ஒரு எட்டு மணி நேரம் தான். கண்டிப்பாக நமக்கு வந்து மூணு மணிக்குள்ள நமக்கு ஹியரிங் வர வாய்ப்பு இருக்குது. ஒன்றரை மணி சொல்லியிருக்காங்க, மூணு மணிக்கும் இடையில நமக்கான இந்த ஹியரிங் வாய்ப்பு வரக்கூடிய சூழ்நிலையில தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். நல்லது நினைச்ச நமக்கு கண்டிப்பாக நாமம் போட்டுற மாட்டாங்க. நான் கண்டிப்பாக வந்து வெற்றி நமதே, ஜெயம் நமதே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்பிக்கையோட நீதியரசரை நம்பி நம்ம காத்துக்கிட்டு இருக்கிறோம். தமிழ்நாடு அரசை காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கும் அறுபத்தி ஒன்பது லட்சம் குடும்ப உறுப்பினர்களுக்கும் இந்த வீடியோ சமர்ப்பணம் பண்றேன். கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு இருங்க. அடுத்த எபிசோடுல என்ன நடந்துக்கிறது சுட சுட உங்ககிட்ட புட்டு வைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி டிட்டு சேனலோட நெருங்கிய சொந்தங்களை பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கிற நண்பர்களே, புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.